ஒரு நாள் கூட அடுத்த ஐடியாலஜி இருக்கிற கட்சிக்குள்ளே போயிட்டு வரலண்ணா. எங்க இருந்தோ வந்தவனும் இல்லை, நேத்திக்கு வந்தவனும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்தவனா. ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் அன்னிலேருந்து ஒரே ஐடியாலஜி தான் இருக்கேன். ஆனால் என்னென்னவெல்லாம் நடக்கிறது? ஜல்லிக்கட்டுக்கு காளை மாட்டுக்கு சந்தனமும் குங்குமமும் இடப்படாதான். இவன் நாளைக்கு நம்ம குழந்தை பொட்டு வச்சுக்கப்படாது, தாலி கட்டிக்கப்படாதுன்னு இந்த சர்க்கார் சொல்லுமா சொல்லாதா? சொல்லும். இது சொல்லும். நாம வீதிக்கு வர வேண்டிய நேரம். நேதாஜிக்கள் வீதிக்கு வீதி இன்றும் நாளையும் தேவைப்படுகிறார்கள். அவ்வளவு அயோக்கியர்களுடைய ஆட்சி இது. தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சி, ஹிந்து விரோத ஆட்சி, தேச விரோத ஆட்சி. ஏன் காளை மாட்டை என்ன பண்றது? அப்ப நின்று அடுத்ததான் நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன், லேடிஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷம் ஜல்லிக்கட்டுக்கு என்ன சொல்லுவான்? காளைக்கு சுண்ணத்து பண்ணியிருந்தாதான் அது ஜல்லிக்கட்டில் கலந்துக்கலாம். ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவன் பூரா தேச துரோகிகள், ஹிந்து விரோதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல இங்க தீர்மானம் போட்டானுங்க. ஈவேரா தலைமை, சி என் அண்ணாதுரை மூவ் பண்ண ரிசல்யூஷன். நான் அதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இன்று நாளைக்கான அவசியம். ஏன்னா நேற்று நேதாஜியை பற்றி எல்லாரும் பேசிட்டாங்க. அந்த ரிசல்யூஷன் என்ன? I repeat verbatim. அதை வெர்பாட்டிம் போட்டதுனால இந்து பத்திரிகை மறுநாள் திராவிட காலிகள் கொளுத்தினார்கள். அந்த காலத்தில் கேட்டிருக்கேன் நான், அம்மா உள்ள போ, கருப்பு சட்டை காலி பயிலுவர் ரோட்டில் வரான். அப்படிதான் இப்போ கோயம்புத்தூர் சிவா செத்து போனதுக்கு நாற்பத்தி மூணு கருப்பு சட்டைகள் காரணம். தியாகு, குளத்தூர் மணி, சுபவீரபாண்டியன், நம்ம சிவாவோட மரண வாக்குமூலம் அது. இந்த கேசட்டை போட்டுட்டு தான் செத்து போயிருக்கான். அது மேலே அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா? வெக்கமான இருக்கிற அரசாங்கம் இருந்தால் தானேங்க நடவடிக்கை எடுக்கும், இல்லைன்னா எப்படி எடுக்கும்? ஆகவே அந்த தீர்மானம் போடுறாங்க, வெள்ளையன் வெளியேற வேண்டுமா காந்தியார் சொல்லுகிறார். காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது. ஒன்று கூட என் வார்த்தை இல்லை, அந்த ரெசல்யூஷன். அவருக்கு வைத்தியம் செய்வதற்கு கூட இங்கிலாந்து தேசத்திலிருந்து தான் வைத்தியரை வரவழைக்க வேண்டும். எவ்வளவு பெரிய அயோக்கிய பயிலுவ இந்த திராவிடியன் ஸ்டாக்குங்கிறத நாம புரிஞ்சுப்போம். உண்மையை பேசுறதுக்காக என்ன தூத்தலாம், I don't bother. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தொம்போது ஹெச் ராஜா பிறந்த அன்னைக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு இது ஆடிட்டர் ஆகும், வக்கீல் ஆகும், பிஜேபியில் சேரும், எம்எல்ஏ ஆகும், ஆல் இண்டியா செக்ரட்டரி ஆகும், இதெல்லாம் தெரியுமா? இது ஒரு நாள் ஊருக்கு போகும்.
அதுதான் தெரியும். நான் அதை ரொம்ப ஃபேமாக நம்புறவன். துணிச்சல் அப்பதான் வரும் ஒருத்தனுக்கு. உனக்கு சாவு வரும் பொழுது நீ இருக்க போவதில்லை, நீ இருக்கும் பொழுது சாவு வரப்போவதில்லை. இந்த தைரியம் நமக்கு வேணும். அதுதான் நேதாஜி. அதுல தீர்மானத்தில் சொல்றான், அவருக்கு வைத்தியம் செய்வதற்கு கூட இங்கிலாந்து தேசத்திலிருந்து தான் வைத்தியரை வரவழைக்க வேண்டும். வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும். இப்போ எல்லாம் பசப்பு வார்த்தை பேசுவான், சோஷியல் ஜஸ்டிஸுக்காக நாங்கள் பிரிட்டிஷ் ஆதரிச்சோம். அந்த ரிசொல்யூஷனில் சோஷியல் ஜஸ்டிஸ் பற்றி வேர்டே கிடையாது. வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும். கார் ஓடாது, பஸ் ஓடாது, தபால் தந்தி இருக்காது, இந்தியாவால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. அவருக்கு பேர் என்ன இந்த தீர்மானம் போட்டவருக்கு? பேரறிஞர். எதுக்கோ பட்டு குஞ்சலம் என்றார். எனவே வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. ஆனால் அணு உண்டே தயார் பண்ணார் அடல்ஜி. இவன் சொல்றான் குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. யாரு லீடர்? மக்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறவன் லீடர். மக்களை வந்து ஒரு நிராசையாக்கி கோழையாக்கிறவன் பேர் லீடர் இல்லை. ஆனால் இந்தியாவால் குண்டூசி கூட தயாரிக்க முடியாது என்று சொன்ன சி என் அண்ணாதுரையை பேரறிஞர்னு சொன்ன முட்டா பசங்க கூட்டம் தமிழ்நாடு. முட்டாள். நான் இன்னும் ஒரு விஷயம் இருக்கு, இந்த ஏன் முட்டாள்னு சொல்றேன்னு சொல்றதுக்கு பத்ரி சேஷாதிரி இருக்காரா? இருந்தால் அவர் கரெக்டான வார்த்தை, பெரிய ப்ரொஃபெட்டிக். எனவே வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும்னு தீர்மானம் போட்ட தேச துரோகிகள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கான். அதனாலதான் கல எதிர கவர்னரை அமையம்னு பேசுறார். மரியாதைக்குள்ளவரா இவர்? இல்லை. அதாவது நம்ம வீட்டில் அதை மாத்திரம் சொல்லிட்டு முடிச்சிடுறேன், நேரம் ஆயிடுச்சு. எனக்கும் கடலூர் போகணும் நாளைக்கு செயற்குழு. வீட்டிலே பெரியவர்கள் நம்மை வடக்க தலை வச்சு படுக்காதேன்னு சொல்லுவாங்க. அது ஏன் தெரியுமா? இதை கேட்டால் நம் வீட்டு பெரியவர்களுக்கே தெரியாது. யார் சொல்றா? சி என் அண்ணாதுரை. ஆரிய மாயைன்னு புக்கு இல்லை, புக்லெட்டு, அது பன்னெண்டு பதினஞ்சு பக்கம் இருக்கும். அதில் அவர் சொல்றார், ஏன் இவர் நார்த்தை எதுக்கிறாருங்கிறதுக்கு, வடக்கே தலை வைத்து படுக்காதே என நம் பெரியவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் ஏன் என்று கேட்டால் காரணம் அவர்களுக்கே தெரியாது. வடக்கே இருப்பவன் சுரண்டல் பேர் வழி, அதனால வடக்கு தலை வச்சு படுக்கப்படாது. அதாவது வடக்கு எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? எண்ணூருக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கிறது.
கன்னியாகுமரிக்காரனுக்கு திருநெல்வேலிக்காரன் வடக்கு, சுரண்டல் பேர் வழி. திருநெல்வேலிக்காரனுக்கு விருதுநகர்காரன் வடக்கு, சுரண்டல் பேர் வழி. விருதுநகர்காரனுக்கு மதுரைக்காரன் வடக்கு, சுரண்டல் பேர் வழி. மதுரைக்காரனுக்கு திண்டுக்கல்காரன் வடக்கு, சுரண்டல் பேர் வழி. திண்டுக்கல்காரனுக்கு திருச்சி வடக்கு, சுரண்டல் பேர். எங்கேருந்து வந்து எண்ணூறுக்கு அப்புறம் வருது வடக்கு, இங்கேருந்து வராதா? ஆனால் எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, வடக்கை ஏன் தலை வச்சு படுக்கக்கூடாது? For every body head is the north. Map இருக்கு, வடக்கு எங்க? மேலே. அது மாதிரி நமக்கு வடக்கு தலை. The brain has got magnetic power and the poles have got magnetic power, துருவங்கள். அதனால விதி என்ன? Same pole repels, opposite pole attracts. அதனால வடக்க தலை வைக்காதுன்னு எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனா இந்த பேரறிஞனா, it is it not idiotic? Annadurai எழுதினது இது இடியாட்டிக் இல்லையா? இதை இடியட்னு சொல்லிவிட்டா என்னத்தையும் நறுக்குவானா ஒருத்தன், இந்த இதுல பிறந்தவன். திருமணம் கடந்த உறவு அவன் பேசுவானா? அவன்கிட்ட நறுக்கிறதுக்கு நிறைய நம்மகிட்ட இருக்கு, கத்திரிக்கோல் இருக்கு. அதனால பச்சை தேச துரோகிகள், அதனால தான் முட்டாள்கள். நான் ஈவேரா மீட்டிங் நேராக கேட்டிருக்கேன். அவர் சொல்வார், எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். உடனே எதிர்த்தாப்புல இருக்க எல்லா முட்டாளும் கைதட்டுவான். அதோடு இல்லை, அந்த ஆள் நாயை கொண்டு வருவார். எனக்கு நாயும் ஒன்று நீயும் ஒன்றுன்னா எல்லா நாயும் கைதட்டும். அப்படி வளர்ந்தவங்க தானே. இல்லைன்னா கவர்னர் அவன் இவன் பேச மாட்டாங்கல்ல. வளர்ப்புல இருக்கு டிஎன்ஏ அவ்வளவு மோசமானது. அதனால இன்றைக்கு தேவை அப்பழுக்கில்லாத தேசபக்தி. என் பாரத தாயை இழிவா யாராவது பேசினானா அடிடாங்கிறேன் நான், அடி. அதான் நேதாஜி சொல்லி கொடுத்திருக்கார். தமிழ்நாட்டை விட்டு இந்த தேச விரோத ஆங்கிலேய கைக்கூலிகள் வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறிவதற்கு நேதாஜி இன்னைக்கும் தேவை, நாளைக்கும் தேவை. டிவியில் உட்கார்ந்து பொறுக்கி பயலுவா பேசினா அவன் இவன்னு. நான் இந்த வார்த்தை பயன்படுத்துறதுக்கு கூச்சப்படுறது இல்லை. பொறுக்கிய பொறுக்கின்னு தானே பேச முடியும். ஆனால் ஒரு திருடன் இருக்கான், திருடன் வந்தான் திருடின்னு போனான்னு சொல்லணும். அப்படிலாம் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. மேதகு திருடன் வந்தார்கள், பொருட்களை எடுத்து கொண்டு போனார், திருடிட்டான்னு சொல்லாத. இதெல்லாம் என்ன வேண்டி கிடக்கல நமக்கு?
திருடனை திருடன்னு தான் சொல்லணும், பொறுக்கிய பொறுக்கின்னு தான் சொல்லணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்மளை சுற்றி எல்லாமே பொய், ஊடகங்கள் முழு பொய்யர்கள். இதை நான் சொல்றதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா நான் கேட்குறேன், ஊடகத்தில் இருக்கிற ஊடகத்தை சேர்ந்தவர் தான் நான் சொல்றது எல்லாத்துக்கும். ஏன்னா exceptions are there for every rule, rather the exceptions prove the rule. It is there to prove the rule. ஆமாம், ஒரு முதலமைச்சர் மேதகு ஆளுநராக அமைவன்னு பேசுகிறார். ஒரு ஊடகமாவது இது பற்றி டாக் ஷோ நடத்தினாங்களா? வெக்கமா இல்ல? இதே இது மேதகு ஆளுநர் ஆர் என் ரவி ஸ்டாலின் அந்த மாதிரி பேசியிருந்தாருன்னா சும்மா இருந்திருப்பீங்களா? You are all against nation, against டெமோக்ரஸிங்கிறேன் நான். எப்படி இருக்கீங்க? எப்படி பொறு பொருந்து பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு கேவலமான நபர் தமிழகத்தின் முதலமைச்சர் என்று சொல்லுவதிலே நான் வெட்கப்படுகிறேன். That Stalin is the chief minister of Tamil Nadu. எவ்வளவு மோசம்! அவன் இவனா கவர்னரை பார்த்தா நானும் கோபம் வந்தா பேசுவேன். நான் கவர்னர் பார்த்தா அவன் இவன். நாளைக்கு ஆர் என் ரவி முதலமைச்சரை அதே மாதிரியா பேசுறார். இந்த ஊடகங்கள் தையா தக்கான்னு குதிப்பாங்க. காரணம், they are all shameless people, they are paid for இட்ங்கிறேன் நான். They are paid for it. நான் சொல்லும்பொழுதே ஒரு ஊடக ஜாம்பவான் உள்ள வர்றார். எவ்வளவு கேவலமான ஆட்கள் நம்மளை பத்தி. அதாவது நம்மளை நம்ம பெட்ரூம்ல நம்ம லிவிங் ரூம்ல உட்காத்தி வச்சு பிரெயின் வாஷ் பண்றானுங்க. ஏத்துக்க முடியுமா? அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியில தலைமை எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருந்தது. இன்னமும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் is a myth, mystery. Rather I'm sorry, Netaji சுபாஷ் சந்திர போஸ்னா ஒரு பெரிய மிஸ்ட்ரி. அவர் இன்னைக்கும் இருக்காருன்னு சொல்றாங்க உண்டு. சில பேருக்கு ஜாதக விசேஷம் என்னவோ சாவே கிடையாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறந்தார்னு நம்பாதவங்க எத்தனை பேர்? அவர் மத்திய பிரதேசத்தில் இருக்கார், ஒரு சுவாமிஜியா இருக்கார், அப்படியெல்லாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் நேதாஜியினுடைய ஐடியாலஜி பிரின்சிபல் அது என்றைக்குமே நாம் நம்முடைய உரிமைகளை வெற்றி பெற்று பெற்று நேதாஜி எப்பவுமே ஆங்கிலேயர்கள் என்று தனியாக பேசினதில்லை. எப்படி இடதுசாரிகள் ஊடுருவினார்கள்னு இருக்கு. இந்த வலதுசாரி இடதுசாரியில் பெருசாக எனக்கு நம்பிக்கை கிடையாது. மீதி ரெண்டு சாரி இருக்குது, அதை நான் சொல்ல வேண்டாம் இங்கே. அதுக்கு பேர் தான் இப்போ புதுசாக வச்சுட்டானுங்களே, திருமணம் கடந்த உறவு. விபச்சாரின்னு சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவு. அந்த சாரி இன்னொரு சாரி எல்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவன் எப்பொழுதுமே ஒட்டுண்ணிகள் அப்படின்னு யார் சொன்னது? பெருந்தலைவர் காமராஜர் சொல்லியிருக்கார். இந்த கம்யூனிஸ்டுக்கள் ஒட்டுண்ணிகள். ஒட்டுண்ணின்னா என்ன? நம்ம வீட்டில் பெரிய புதிய மரம் இருக்கும், அதில் மேலே இருந்து கொடி தொங்கும் தெரியுமா? அது காயெல்லாம் காய்க்கும். நீங்கள் ஆக்சுவலாக சொன்னால் சந்தன மரமே ஒட்டுண்ணி தான். நான் விவசாயிங்கிறதுனால சொல்கிறேன். சந்தன மரம் நடும்பொழுது பக்கத்திலே ஒரு உபமரம் நடணும். அதனுடைய வேர்லேருந்து தான் இந்த சந்தன மரம், சந்தன வேர் சத்துக்களை எடுத்துக்கொண்டு வளரும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை. பேரசைட்ஸ். ஸோ இந்த கம்யூனிஸ்ட்காரன் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை கைப்பற்றினான். யார்? Chandrajit Yadav, H N Bahuguna, Nandini Satpathy, all these people were communist. அது மாதிரி தான் நேதாஜி அப்படியே கபலீகரம் பண்ணிட்டானுங்க. காரணம் என்ன? நேதாஜி எப்பொழுதுமே பேசும்பொழுது these Anglo Americans அப்படின்னு தான் சொல்லுவார். அதனால அமெரிக்கா எதுக்குறேன்னு சொல்லிட்டா நம்ம இடதுசாரி பசங்கள்லாம் இருக்கான லெஃப்டிஸ்ட்டு உடனே கட்டி பிடிச்சுருவான். ஆஹா, இவர் அமெரிக்காவுக்கு எதிராக பேசிட்டார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடதுசாரி பயிலுவ இப்போ யார் அமெரிக்க ஜனாதிபதி? பிடன். பிடன் ஜெயிச்ச உடனே இங்கே கூத்து கும்மாளம் போட்டது, வெடி வெடித்ததெல்லாம் யார்? கார்த்திகை செல்வன். இன்னைக்கு பிரதமரை திருடன்னு பேசினா ஒரு அயோக்கிய பையன் திராவிட முன்னேற்ற கழகத்தில், அவன் பேர் என்ன? ராஜீவ் காந்தியா? காலில் போட்டிருக்கிறத எடுத்து அடிச்சிருந்தா அந்த கார்த்திகை செல்வன் உப்பு போட்டு சோறுதுங்கிற மனுஷன் ஆங்கர். வெக்கமா இல்ல? அதனால இன்னைக்கு நேதாஜி வேணும். நேதாஜி நேற்று நடந்து போச்சு, இன்று நாளை. காரணம் என்ன? நேதாஜி வந்து these Anglo American ரெண்டு பேரையும் எதிர்த்ததுக்கு மெயின் ரீசன் அவங்க ரெண்டு பேரோட எக்கானமியும் வெப்பன் எக்கானமி. உலக உலகத்தில் அமைதியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் யாருன்னா இந்த ரெண்டு பேர். காரணம், ரெண்டு பேர் சண்டை போடலைன்னா, ரெண்டு நாடு சண்டை போடலைன்னா இவங்க உற்பத்தி பண்ணுற வெப்பன் வியாபாரம் ஆகாது. அதனால தான் he opposed America also.
ஆனால் காங்கிரஸ் கட்சியில் நான் சொன்ன பால் லால் பால் பால்க்கு அப்புறம் காங்கிரஸ் கட்சி மக்களிடம் கொண்டு போய் சாதாரண மக்களிடம் விழிப்புணர்வு ஊட்டியவர். அவருடைய அந்த ஐஎன்ஏ ஆரம்பிக்கிறதுக்கு செண்பகராமன் அவர்கள், அவர்தான் வித்தே. இந்தியன் நேஷனல் வாலண்டியர்ஸ்னு வச்சிருந்தார் செண்பகராமன். அதை இவர் வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படின்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் இந்தியாவை வாரில் ஈடுபடுத்தினது காங்கிரஸ்காரர்கள். நம்ம பாரத தேசத்துக்கு செஞ்ச மிகப்பெரிய துரோகம்.